அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எண்பத்தி மூணு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அவர்களுடைய வரலாற்றின் படிப்பினைகள் சம்பந்தமான விஷயத்தில் பாகம் இருபத்தி ரெண்டு. இதில் கடந்த காணொலியில் இருபத்தி ஒன்றாவது காணொலியில் மறைக்கூறும் இறை தூதர்கள் சம்பந்தமான விஷயத்தில் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரும் பொழுது நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்லியிருந்தோம். மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடுவோர், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றியோர், உங்களை வெளியேற்றுவதற்கு அவர்களுக்கு உதவி புரிந்தோர் ஆகியோரை நீங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்குவதையே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். அவர்களை உற்ற நண்பர்களாக்கி கொள்வோரே அநீதி இழைத்தவர்கள். அல்லாஹ் தடை செய்த அவர்களை யார் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொண்டார்களோ அவர்கள்தான் அநீதி இழைத்தவர்கள் என்று அறுபதாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்களின்படி மார்க்க விஷயங்களில் நம்முடன் மோதல் போக்கை கடைபிடிக்காதவர்களுடன் பழகுவதோ அல்லது அவர்களுடன் நன்மை செய்வதோ, அவர்களுக்கு நாம் நன்மை செய்வதோ தவறில்லை. ஆனால் அவர்களும் இணை வைப்பாளர்கள் என்ற வட்டத்தை விட்டு வெளியே வந்துவிட மாட்டார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ராஹீம் நபி அவர்கள் ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். தன்னந்தனி ஒரு மனிதன்தான், ஆனாலும் அவர்கள் ஒரு சமுதாயமாக திகழ்ந்தார்கள். ஒரு சமுதாயம் செய்ய வேண்டிய பணிகளை அவர்கள் ஒருவர் தன்னந்தனியாக செய்தார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்தி சொல்கிறான். இவைகளிலும் நமக்கு ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கின்றன. ஏகத்துவ இமாம் இப்ராஹீம் நபியுடைய வாழ்க்கையில சில சம்பவத்தை இன்னும் சில சம்பவத்தை இதில் சுருக்கமாக நம்ம பார்த்து அதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினைகளையும் நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ராஹீம் நபி அவர்கள் தமது தந்தையை நோக்கி பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்த வேதத்தில் இப்ராஹிமை பற்றியும் நினைவூட்டுவீராக. அவர் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். மேலும் என் தந்தையே, செவியுறாத, எதையும் செவியுறாத, எதையும் பார்க்காத, உமக்கு எந்த பயனும் அளிக்காததை ஏன் வணங்குகிறீர்? எவ்வளவு அறிவுபூர்வமான கேள்வி பாருங்க. என்று அவர் தமது தந்தையிடம் கூறியதை நினைவூட்டுவீராக. என் தந்தையே, உமக்கு கிடைக்காத ஞானம் எனக்கு கிடைத்துள்ளது. எனவே என்னை பின்பற்றுவீராக, உமக்கு நேரான பாதையை நான் காட்டுகிறேன். என் தந்தையே, சைத்தானை வணங்காதீர்கள். சைத்தான் அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு மாறு செய்பவனாவான் என்று அறிவுறுத்துகிறார்கள். மேலும் என் தந்தையே, அளவற்ற அருளாளனிடமிருந்து உமக்கு வேதனை வந்துவிடுமோ என்றும் நான் எனவும் சைத்தானுக்கு உற்ற நண்பராக நீ ஆகிவிடுவீரோ எனவும் நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார். இப்ராஹிம் எனது கடவுள்களையா, அதாவது அவர் சொல்றார், அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிமே, என்னுடைய கடவுள்களையா நீ அலட்சியப்படுத்துகிறாய்? நீ இதிலிருந்து விலகி கொள்ளவிட்டால் விலகி கொள்ளாவிட்டால் உன்னை கல்லால் எறிந்து கொல்வேன். அதனால் நீண்ட காலம் என்னை விட்டும் நீ விலகி ஓடிவிடு என்று தந்தை கூறினார். உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். உங்களுக்காக என் இறைவனிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். அவன் என்னிடம் அன்பு மிக்கவனாக இருக்கிறான். உங்களையும் அல்லாஹுவை அன்றி நீங்கள் பிரார்த்திப்பவற்றையும் விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். என் இறைவனையே நான் பிரார்த்தனை செய்வேன். எனது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதில் துர்ப்பாக்கியசாலியாக ஆகாமல் இருப்பேன் என்றும் இப்ராஹிம் கூறினார் என்று பத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி எட்டு வரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் இப்ராஹிம் தம் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகவே தான். அவர் அல்லாவின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின்னால் அதிலிருந்து அவர் முற்றிலுமாக விலகிக் கொண்டார். இப்ராஹிம் பணிவுள்ளவர், சகிப்புத்தன்மை மிக்கவர் என்று ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது அத்தியாயத்தில் பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது வசனம். அவர்கள் ஏற்கனவே ஊரை உலகை அல்லாஹ்வுக்காக பகைத்து விட்டார்கள் என்பதை திருக்குர்ஆன் இந்த வசனத்தில் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. உங்களை விட்டும் அல்லாஹ்வை அன்றி எதனை நீங்கள் வணங்குகிறீர்களோ அதைகளை விட்டும் நாங்கள் விலகியவர்கள், உங்களை முற்றிலுமாக மறுக்கிறோம். அல்லாஹுவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று அவர் கூறிய விஷயத்தில், அதாவது இப்ராஹிம் நபியிடமும் அவருடன் இருந்த மக்களிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இப்போது அந்த பட்டியலில் தனது தந்தையையும் தயவு தாட்சணியம் என்று சேர்த்து விட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். எப்படி ஊரை உலகை பெற்ற தந்தையை அவர்கள் பிரிந்து நின்றால், அதாவது ஊரையும் உலகையும் பெற்ற தந்தையையும் அவர்கள் பிரிந்து நின்றால் உலக பார்வையில் அவர் ஒரு தனி மனிதர். சிறுபான்மையிலும் மிக மிக சிறுபான்மை, இன்னும் சொல்ல போனால் பூஜ்ஜியம், ஜீரோ. ஆனால் அல்லாவின் துலக்கோலில் அவர் ஒரு சமுதாயம். இப்ராஹிம் நபி இருந்த தட்டு கனத்து நிற்கிறது. ஏகத்துவ எதிரிகள் இருக்கும் தட்டு கனமின்றி காலி தட்டாக காற்றாடுகிறது. இதையே அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் ஒரு சமுதாயமாகவும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராகவும் உண்மை வழியில் நின்றவராகவும் இருந்தார். இணை கற்பிப்பவராக அவர் இருக்கவே இல்லை என்று பதினாறாவது அத்தியாயம் நூற்றி இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இங்கே நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், அவர்கள் தமது தந்தை பாசத்தை இறை அன்புக்கு எதிராக உரசி பார்க்கவில்லை. ஏகத்துவத்திற்கு எதிராக இந்த உலகமே ஒன்று திரண்டாலும் ஓர் அணியில் சேர்ந்தாலும் இப்ராஹீம் நபி அவர்கள் ஒரு அணு கூட அசையவில்லை. ஒரு ஏகத்துவ கொள்கையாளர் ஊர் நீக்கம் செய்யப்படும் போது, உறவுகள் அவருக்கு எதிராக கிளம்பும் போது இப்ராஹீம் நபியின் இந்த வாழ்க்கை பகுதியை தனது பாடமாக படிப்படியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தமக்கு இந்த வாழ்க்கை பாடத்தை படிப்பனையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், முன்மாதிரியாக செயல்படுத்த வேண்டும். இதன் மூலம் தங்களை அவர்கள் தேற்றிக் கொள்ள வேண்டும். முன்மாதிரியாக கொள்ள வேண்டிய அவர்களது உறுதியையும் சோதனையும் இத்துடன் நின்றுவிடவில்லை. நிறைய இருக்கு. அவர்கள் பெற்ற குழந்தை செல்வம் மிக மிக காலதாமதமான பாக்கியம். ஏகத்துவ கொள்கைக்காக தீக்குண்டத்தில் வீசி எறியப்பட்டார்கள். தந்தையை பொறுக்க பகைத்தார்கள். ஊரை விட்டும் ஒதுக்கப்பட்டார்கள். நாட்டை விட்டு துரத்தப்பட்டார்கள் என்று அவர்களின் தியாகப்பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இறைவனுடைய அன்பையும் நட்பையும் பெற்று அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இந்த சோதனையையும் அவர்கள் இறைத்தூதர் தனது ஏகத்துவ பயணத்தில் சகித்துக் கொள்கிறார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாததால் அவர்கள் எத்த எத்தனை விமர்சனங்களை எதிர்நோக்கி இருப்பார்கள் என்பது நமது க மனக்கண் முன்னால் கொண்டு வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த குழந்தை பாக்கியம் அவர்களது வயது வயோதிகத்தில் கிடைக்கிறது. நன்றிமிக்க அந்த திருமகனார் நன்றி பெருக்குடனும் நம்பிக்கையுடனும் நளினமான வார்த்தைகளில் அல்லாவுக்கு தெரிவிப்பதை பாருங்க. இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாவுக்கே புகழ் அனைத்தும், என் இறைவன் பிரார்த்தனையை ஏற்பவன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு ஒரு சந்தோஷத்தில் நன்றியை இறைவனுக்கு பறைசாற்றுகிறார்கள். அல்லாவுக்கு முழுமையாக சேர்த்து விடுகிறார்கள். இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் இந்த ரெண்டு மகன்களையும் எனக்கு முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாவுக்கே புகழ் அனைத்தும், என் இறைவன் பிரார்த்தனையை ஏற்பவன். நான் செய்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு எனக்கு முதுமை காலத்தில் இந்த ரெண்டு பேரையும் வழங்கினான், அவனுக்கே எல்லா புகழும் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன இதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அடுத்து வெல்ல முடியாத பிள்ளை மாசம்.
வெல்லவே முடியாத பிள்ளை பாசம். எப்படி இந்த பச்சிளம் பாலகனை தான் அன்னாரது மனைவி ஹாஜருடன் பாலைவனத்தில் அன்று அல்லாஹ் விட சொன்னதை கேட்டு அங்கே கொண்டு அவர்களை விட்டுவிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறார்கள். எங்கள் இறைவா, எனது சந்ததிகளை உனது புனித ஆலயத்திற்கு அருகில் விவசாயத்துக்கு தகுதியில்லாத பள்ளத்தாக்கில் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக குடியமர்த்தி விட்டேன். எனவே எங்கள் இறைவா, மனிதர்களில் சிலரது உள்ளங்களை அவர்களது பக்கம் நோக்கி விருப்பம் கொள்ள செய்வாயாக. இவர்கள் நன்றி செலுத்திட இவர்களுக்கு கனிகளை உணவாக வழங்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த பிரார்த்தனையை அல்லாஹ் பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இங்கும் அன்னாருடைய இறை பாசத்திற்கு முன்னால் குழந்தை குடும்ப பாசம் தோற்று போய் விடுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த கட்ட சோதனை, அந்த செல்ல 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 மகனை அறுத்து பலியிடும் சோதனை கட்டம் வருகிறது. இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற கிடத்திய போது, இப்ராஹீமே, அந்த கனவை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர் அல்லாஹ் சொல்கிறான். மகன்கிட்ட கேட்டு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பதிஞ்சிருக்கோம் சரியா? மகன்கிட்ட கேட்டு அவரும் ஒத்துக்கிட்டு அல்லாஹ் இடப்பட்ட கட்டளை நீங்கள் நிறைவேற்றுங்கன்னு சொன்ன பிறகு அவரை அறுப்பதற்கு முகம் குப்புற கிடத்திய போது அறுப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடனே அழைச்சிட்டான். இப்ராஹீமே, அந்த கனவை நான் உனக்கு கனவின் மூலமாக உனக்கு கட்டளையிட்டேனே, அந்த கட்டளையை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம் என்று அவரை அழைத்து கூறினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி மூணு நூற்றி நாலு ஆகிய வசனத்தில் தொடர்ச்சியாக இதை சொல்லி காட்டுகிறான். இயற்கையாகவே பிள்ளை மீது ஏற்பட்டிருக்கும் அந்த கொள்ளை பாசம் அன்னாரின் எல்லையில்லாத இறை பாசத்தை வெல்ல முடியவில்லை. தோல்வியை தழுவும் தௌஹீதுவாதிகள் என்று தௌஹீதுவாதிகள் என்று சொல்லக்கூடிய பட்டி தொட்டியெல்லாம் சென்று பிரச்சாரம் செய்த தௌஹீதுவாதிகள் இன்று எந்த கதிக்கு ஆளாகிவிட்டார்கள், எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்கிறோம். ஒவ்வொரு ஏகத்துவவாதிக்கும் இப்ராஹிம் நபியின் இந்த மன வலிமை, உறுதிப்பாடு ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும்.
மிகப்பெரிய முன்மாதிரியாக அமைய வேண்டும். ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டதும் அவர்களும் அவரது குடும்பத்தினரும் ஊர் நீக்கம் செய்யப்படுகின்றனர். அவர்களுக்கு திருமண பதிவேடு தரப்படுவதில்லை. அடக்க அடக்கத்தலமும் மறுக்கப்படுகிறது. சுன்னத் வல் ஜமாத்தினரின் வணிக தலங்களில் கடை வைத்திருப்பவர்கள் காலி செய்யப்படுகிறார்கள். காவல்துறையில் புகார் புகார் செய்யப்பட்டு கைதும் செய்யப்படுகிறார்கள். சிறைவாசத்தையும் அனுபவிக்கின்றனர். சில சமயங்கள் கொலை வெறி தாக்குதலுக்கும் உள்ளாகின்றார்கள். தவ்ஹீது கொள்கையை ஏற்ற பிறகு குடும்பத்தில் யாரேனும் நோய்வாய்ப்படுத்தல், விபச்ச விபத்தில் சிக்குதல், மரணத்தை தழுவுதல், வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் அடைதல், வேலையை விட்டு நீக்கப்படுதல், இது போன்ற பலவிதமான சோதனைகளில் ஒன்றோ இரண்டோ ஏற்பட்டு விட்டால் போதும், உடனடியாக தவ்ஹீத்வாதிகள் தங்களுடைய தவ்ஹீத் முகாமையே காலி செய்துவிட்டு அசத்தியவாதிகளின் கொள்கைக்கு தாவி விடுகிறார்கள், பறந்து விடுகிறார்கள். இத்தகையோருக்கு நபி இப்ராஹிம் நபியின் வாழ்க்கை மாபெரும் பாடமாகவும் படிப்பினையாகவும் அமைந்து இருக்கிறது. அவர்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அற்புதமான அழகிய முன்மாதிரியை தங்களுடைய செயல்களுக்கு முன்மாதிரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் சந்தித்த அளவுக்கு சோதனையை யாரும் சந்திக்கப் போவதில்லை, யாரும் சந்தித்ததும் இல்லை. எதிர்ப்புகளை எதிர்கொள்ளுதல் என்ற கண்ணோட்டத்தில் ஏகத்துவவாதிகளுக்கு இப்ராஹிம் நபியின் வாழ்க்கை ஒரு முன்மாதிரி, நிறைய முன்மாதிரி இருக்கின்றது. பந்தபாசம் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தியாகம் மகத்தான முன்மாதிரியாக அமைந்திருக்கின்றது. தவ்ஹீத்வாதிகள் இந்த பந்தபாசம் என்ற சருகல் பாதையில் வெகு வேகமாகவே சருகி விடுகிறார்கள். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையை படிப்படியாக கொண்டு உறுதியுடன் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ஒரு அணுவளவேனும் தவ்ஹீத் சிந்தனை உள்ள சகோதரரிடம் நான் முன்வைக்கிறேன். அந்த அணுவளவு உள்ள உங்களுடைய ச ஏகத்துவ அந்த சிந்தனையை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதில் உறுதியாக உழைக்க வேண்டும். அதில் உறுதியாக நின்று செயல்பட வேண்டும். அல்லாஹ் அதற்குரிய உறுதியை, அதற்குரிய பாதுகாப்பை உங்களுக்கு வழங்குவான். அதனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிப்பட்ட ஒரு மனிதராக இருந்த அவர்கள் செய்த அந்த பிரச்சாரத்திற்கும் அவர்களுக்கு அல்லாஹ் வைத்த சோதனையை அனைத்திலும் அவர்கள் வென்றதையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் கைவிடவில்லை. அனைத்து செயல்களையும் சிந்தித்து நீங்கள் சீர்தூக்கி பார்த்து உண்மை வழியில் நின்ற அந்த இப்ராஹிம் நபியுடைய முன்மாதிரியை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று நானும் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் பிரார்த்திக்கிங்க. அல்லாஹ் போதுமான. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நன்றி. Thanks for வாட்சிங்.